வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஸ்ரீ ராமாயணத்தை கும்மியாக பாட போகிறோம். கும்மி பாடலுங்க அது. அதாவது திருமணம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் என்ன செய்வாங்கன்னா பாலிகை தெளிப்பாங்க, நிலங்கு இடுவாங்க, பாலிகை தெளிப்பாங்க இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் இந்த பாடலை பாடுவாங்கங்க. கும்மி அடிக்கும்போது இந்த பாடலை பாடுவாங்க. அருமையான ராகம் இது. ரொம்ப ஈஸியாகவே நம்ம எல்லாரும் கற்றுக்கலாங்க கும்மி பாடல் இது. அது மட்டும் இல்லைங்க, வளகாப்பு சீமந்தம் செய்வாங்க இல்லையா பெண்களுக்கு. வளகாப்பு சீமந்தம் செய்யும்போது ஆரத்தி எடுக்கும்போது இந்த பாடலை பாடுவாங்களாம். ஆரத்தி எடுக்கும்போது இந்த பாடலை பாடும்போது என்ன ஆகும்னா, ரகுராமர் அவரை போன்றே அழகான சத்புத்திரன் பிறப்பான் என்பது ஐதீகம். ரகுராமரை போலவே ஒரு அருமையான வாரிசு பிறப்பான், மகனோ மகளோ பிறப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் இந்த பாடலை அந்த நேரத்தில் பாடுவோம். அருமையான பாடல், எல்லாருமே கற்றுக்கலாம், ஈஸியாக பாடலாம், எல்லாருக்குமே பாட வந்துடும் பாருங்க. தானாகவே பாடுவீங்க, எல்லாரும் சேர்ந்து தினமுமே பாடுவீங்க. ரொம்ப அருமையான பாடல் இது. அதாவது ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேங்க. அந்த கல்யாணத்தில் என்ன பண்ணாங்க, நலங்கு பண்ணும்போது என்ன பண்ணாங்க, திருமணம் முடிந்த பிறகு பாலிகை தெளித்தாங்க. கும்மி பாடலாக பாடினாங்க எல்லாரும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கும்மி பாடலாக பாடி நாங்கள் கும்மி அடித்தோம். பாலிகையை சுற்றி கும்மி அடித்தோம். அருமையாக இருந்தது, ஜாலியாக இருந்ததுங்க, சந்தோஷமாக இருந்தது பாடல். மற்றும் நம்ம ராமருடைய அருளை நம்ம அப்படியே பெறலாமுங்க. நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறேங்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி வாங்க, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்கள்கிட்ட புக்கு இருந்ததுன்னா, அதாவது ஸ்ரீ ராமாயணத்தை கும்மியாக அடிக்க அப்படின்னு ஒரு புக்கு இருந்ததுன்னா அந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க, கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நோட் புக் எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் இந்த பாடலை பாடலாங்க. இந்த பாடல் தாங்க ஸ்ரீ ராமாயணத்தை கும்மியாக அடிக்க. நம்ம எப்படி பாடுறது அப்படின்னு கற்றுக்கலாம். நம்ம இப்போது எல்லாரும் சேர்ந்து கற்றுக்கலாம், எல்லாருமே பாடலாங்க. அருமையாக இருக்கும் இந்த பாடல். ராமாவதார நடி ராவண சம்ஹார நடி, ராமாவதார நடி ராவண சம்ஹார நடி, தசரத பால நடி சீதா சமேத நடி, தசரத பால நடி சீதா சமேத நடி, ராமாவதார நடி ராவண சம்ஹார நடி, கௌசல்யா குமாரனடி கலியான ராமனடி, கௌசல்யா குமாரனடி கலியான ராமனடி, கரதூஷண சம்ஹாரனடி காலனுக்கு காலனடி, கரதூஷண சம்ஹாரனடி காலனுக்கும் காலனடி, அசுரகுல காலனடி அசகாய சூரனடி, அசுரகுல காரனடி அசகாய சூரனடி, அயோத்தியாநாதனடி ஐயன் ரகுராமனடி, அயோத்தியாநாதனடி ஐயன் ரகுநாமனடி, தாசானு கூலனடி தர்ம பரிபாலனடி, தாசானு கூலனடி தர்ம பரிபாலனடி, தாடகி சம்ஹாரனடி தசரத ராமனடி, தாடகி சம்ஹாரனடி தசரத ராமனடி, இஷ்வாகு வம்சனடி ரவி குல சோமனடி, இஷ்வாகு வம்சனடி ரவி குல சோமனடி, லக்ஷ்மி சமேத நடி ரகுநாத மூர்த்தியடி, லக்ஷ்மி சமேத நடி ரகுநாத மூர்த்தியடி, ஸ்ரீ ஸ்ரீராசனடி சேஷ சயனடி, ஸ்ரீவாசனடி சேஷ சயனடி, ஸ்ரீனிவாசமூர்த்தியடி ஸ்ரீரங்கநாதனடி, ஸ்ரீனிவாசமூர்த்தியடி ஸ்ரீரங்கநாதனடி, வாலி சம்காரனடி வானர பூஷணடி, வாலி சம்ஹாரனடி வானர பூஷணடி, சுக்ரீவ சம்கனடி சுந்தர ராமனடி, சுக்ரீவ சக்கியனடி சுந்தர ராமனடி, ராமாவதாரனடி ராவண சம்ஹாரனடி, ராமாவதாரனடி ராவண சம்ஹாரனடி, தசரத பாலனடி சீதா சமேத நடி, தசரத பாலனடி சீதா சமேத நடி, கௌசல்யா குமாரனடி கல்யாண ராமனடி, கௌசல்யா குமாரனடி கல்யாண ராமனடி, கரதூஷண சம்ஹாரனடி காலனுக்கும் காலனடி, கரதூஷண சம்ஹார நடி, காலனுக்கும் காலனடி, அசுரகுல காலனடி, அசகாய சூரனடி, அசுரகுல காலனடி, அசகாய சூரனடி, அயோத்தியா நாதனடி, ஐயன் ரகுராமனடி, அயோத்தியா நாதனடி, ஐயன் ரகுராமனடி, தாசானுகூல நடி, தர்ம பரிபாலனடி, தாசானுகூல நடி, தர்ம பரிபாலனடி, தாடகி சம்ஹார நடி, தசரத ராமனடி, தாடகி சம்ஹார நடி, தசரத ராமனடி, இஷ்வாகு வம்ச நடி, ரவிகுல சோமனடி, இஷ்வாகு வம்ச நடி, ரவிகுல சோமனடி, லக்ஷ்மி சமேத நடி, ரகுநாத மூர்த்தியடி, லக்ஷ்மி சமேத நடி, ரகுநாத மூர்த்தியடி, ஸ்ரீபாதி வாசனடி, சேஷ சயனடி, ஸ்ரீபிராப்தி வாசனடி, சேஷ சயனடி, ஸ்ரீனிவாச மூர்த்தியடி, ஸ்ரீரங்கநாதனடி, ஸ்ரீனிவாச மூர்த்தியடி, ஸ்ரீரங்கநாதனடி, வாலி சம்ஹார நடி, வானர பூஷனடி, வாலி சம்ஹார நடி, வானர பூஷனடி, சுக்ரீவ சக்கியனடி, சுந்தர ராமனடி, சுக்ரீவ சக்கியனடி, சுந்தர ராமனடி, ராமாவதார நடி, ராவண சம்ஹார நடி, ராமாவதார நடி, ராவண சம்ஹார நடி. அருமையாக இருக்குல்ல பார்த்தீங்களா பாட்டு? சூப்பராக கும்மி அடி பாடலுங்க. கும்மி அடி பாடல், நாட்டுப்புற பாடல், இதெல்லாமே அருமையாக இருக்கும். கேட்க கேட்க அந்த ராகமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பாடணும் பாடணும்னு அப்படியே தோணுங்க. பாடிக்கொண்டே நாங்கள்லாம் நடனம் ஆடினோம், கும்மி அடித்தோம் நாங்கள் திருமணத்தில். அந்த பாடல் தாங்க ராமர் கும்மி அடிக்கும் பாடல். தான் ஸ்ரீ ராமாயணத்தை நம்ம வந்து கும்மி மூலமாக நம்ம கும்மி அடித்து பாடுகிறோம். இது வந்து எழுதியிருக்கு பார்த்தீங்களா? திருமணம் முடிந்த மறுநாள் பாலிகையை சுற்றி வரும் போதும், பெண் ருதுவாகி நலங்கு வைக்கும் போதும், சீமந்த ஆர்த்தி எடுக்கும் போதும் இப்பாடலை பாடுவதால் ரகுராமனை போன்ற அழகான சத்புத்திரன் பிறப்பான் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அருமையான கும்மியடி பாடல், எல்லாரும் கற்றுன்னு நம்ம எல்லாரும் பாடலாம். இது வந்து சீமந்த பாடல் கூட சீமந்தம் முடிஞ்ச பிறகு சீமந்தம் அன்னைக்கு வந்து நம்ம பாடுவோம். நல்லா அருமையான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு பாடுவோம். எல்லாரும் கற்றுண்டு இந்த பாடலை பாடுவோம். ஸ்ரீராமருடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே நன்மை பயக்கும் இல்லையா? அந்த கான்செப்ட் தாங்க. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பாடல் கற்றுக்கலாம், ரொம்ப ஈஸியான எளிமையான பாடல் தானே. எல்லாரும் கற்றுண்டு பகவானுடைய அருளை பெறுவோம். மற்றும் வந்து நம்முடைய all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் வந்து நம்ம ராமா அப்படின்னு சொன்னாலே போகிறோம், என்ன ஆகும்னா ஆஞ்சநேயர் அந்த இடத்துல இருப்பாராம். இது ஒரு அருமையான ஒரு தகவலுங்க. அதாவது நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் வந்து மனமுருகி நீங்கள் பகவானை நினைத்து பிரார்த்தனை செய்கிறீர்களோ, அதாவது ஸ்ரீராமா ஜெயராமா ஸ்ரீ ஜெயராம் அப்படின்னு சொன்னீங்களாலே போருங்க. என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து சூக்ஷ்மமாக உங்களுடைய வேண்டுதலை கேட்பாராம், உங்களுக்கு பதில் கொடுப்பாராம். அதனால ராமா அப்படின்ற சொல்லே வந்து சக்தி வாய்ந்த சொல். மற்றும் ராமா என்ற அந்த மந்திரம் பகவானுடைய நாமம் இல்லையா? அதனால நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதனால் நம்ம ஒரு மனதோடு பக்தி ஸ்ரத்தையோடு நம்ம வந்து வேண்டினால் ஸ்ரீராமா அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், நமக்கு வந்து பகவான் அருள் புரிவார், நம்முடைய துன்பங்களை நீக்கி போடுவார். மற்றும் வந்து ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு எவ்வளோ பேர் எழுதுறீங்கன்னு தெரியாது. வியாழக்கிழமை தோறும் ஸ்ரீ ராம ஜெயம் 108 முறை எழுதலாங்க. அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் இல்லையா, வியாழக்கிழமை சனிக்கிழமை ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதினாலே போதுங்க. நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் துன்பங்கள் எங்கு போனதுன்னே நமக்கே தெரியாதுங்க. அது அப்படியே தானாகவே விலகிவிடும். சூரியனை கண்ட பனி போல் அப்படியே மறைந்து கரைந்து ஓடிவிடுங்க. ஸ்ரீ ராமஜெயம்க்கு அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரம். அதனால நம்ம வந்து இது வார்த்தைகளே இல்லைங்க கூறுவதற்கு. இது ஒரு பதிவுக்கே நமக்கு நேரம் இருக்காதுங்க, சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் நேரமின்மை காரணத்தால் வந்து நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு நம்ம வந்து 108 முறை எழுதினா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும்.
பயபக்தியோடு குளித்து விட்டு நம்ம வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமையில 108 முறை ஒரு நோட் புக் எடுத்து வச்சுக்கோங்க. நோட் புக்கில் ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு 108 முறை எழுதுங்க. அதாவது சனிக்கிழமை தோறும் எழுதி வாங்க, பகவானையே நினைத்து. அதுக்கப்புறம் கோவிலுக்கு மாலை பொழுதுல கோவிலுக்கு போய் விளக்கு போடுறாங்க. ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடலாம். ஸ்ரீராமரையும் தரிசியுங்கள். ராமர் பட்டாபிஷேக படம் இருக்கும் கோவிலில், தரிசிக்கலாம். மற்றும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலையும் வெற்றிலை மாலையும் சாத்தலாங்க. கோவிலில் வெண்ணெய் சாத்தலாம். ஸ்ரீ ராமஜெயம் எழுதின புத்தகத்தை நம்ம கோவிலில் கூட சமர்ப்பிக்கலாம்ங்க. எழுதி முடிச்சிட்டு ஒரு நோட்புக் எடுத்து வியாழக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் அப்படின்லாம் வியாழமும் சனிக்கிழமையும் எழுதி வரலாம். அப்படிலாம் தினம்தோறுமே எழுதி வரலாம்ங்க. பகவானுடைய நாமம் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம். இதை கூறினாலே போதும். ஆத்மார்த்தமா 108 முறை நம் ஸ்ரீ ராமஜெயமும் சொல்லலாம். அப்படியும் சொல்லி எழுதியும் வரலாம்ங்க. அதாவது நமக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் நம் வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் மற்றும் வெற்றி நம்மை தேடி வந்து அடையும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.